அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் 4 தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 69ஆம் நாள். இதிலிருந்து ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்க. மலைக்கள்ளன் என்ற மர்ம நாவலின் ஆசிரியர் யார்? மலைக்கள்ளன், சங்கொலி இதெல்லாம் வந்து இவரால் இயற்றப்பட்டது. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் என்பது சரியான ஒன்று. நான்காம் தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதில் தமிழ்ச்சங்கம் தமிழின் தொன்மை ரிலேட்டடாக வரும். நான்காம் தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் பாண்டித்துரையார் என்பது சரியான விடை. சலாம், சபாஸ் என்பன எம்மொழி சொற்கள் என கண்டறிக. சலாம், சபாஸ் இதெல்லாம் வந்து எந்த மொழி சொற்களாகும்? சலாம், சபாஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருது மொழி சொற்கள் என்பன சரி. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என கூறியவர் யார்? நம்ம தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிகா அவர்கள். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவர் யார்? நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். பின்வரும் யார் ஒருவர் அண்ணாமலையரசரின் நினைவு பரிசினை பெற்றவர்? அண்ணாமலையரசரின் நினைவு பரிசினை பெற்றவர் யார்? சுரதா, சுப்புரத்தினதாசனா, கண்ணதாசன், முடியரசன், பாரதிதாசன். இவங்கள அண்ணாமலையரசரின் நினைவு பரிசினை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள். ரேடியோ என்ற சொல்லுக்கு தமிழில் வானொலி என்ற சொல்லை முதலில் முன்மொழிந்தவர் யார்? ரேடியோ என்ற சொல்லுக்கு நம்ம தமிழ் மொழியில வானொலி என்ற சொல்லை முதலில் முன்மொழிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா TKC அவர்கள். மனிதனை தேடுகிறேன் இது யாருடைய நூலாகும்? மனிதனை தேடுகிறேன், மனிதனை தேடுகிறேன் இது யாருடைய நூலுன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அவர்களின் நூலாகும். ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எந்த ஆண்டு? வேலுநாச்சியார் அவர்கள் பிறந்த ஆண்டு என்ன?
இது கிபி 1730ஆம் ஆண்டு என்பது சரி. ஆடுங்கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும் கவிஞர் தமிழொலி இந்த வரியில மிசை என்று குறிப்பிடுவது எதை? ஆடுங்கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும், இது பட்டமரத்தில் அவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிசை என்பது மேல் என குறிக்கும். பின்வரும் எது ஒன்று கவிஞர் தமிழொலியின் படைப்பு கிடையாது? எது ஒன்று கவிஞர் தமிழ்மொழியின் படைப்பு? இதில் அவரோட நூல் பார்த்தீங்கன்னா வீராயி, நிலை பெற்ற சிலை, குருவிப்பட்டி, அதிசய பெண். இது பார்த்தீங்கன்னா கீவா ஜெகநாதன் நினைக்கிறேன். அதிசய பெண் என்பது அவர் படைக்காத நூலாகும். பெரும்பாணாற்றுப்படை இலக்கியம் இவ்வாறும் அழைக்கப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா வஞ்சிப்பாட்டு, இது பட்டினப்பாலை. நெஞ்சாற்றுப்படை முல்லைப்பாட்டு. இதில் பானாறு என்றும் அழைக்கப்படுகிறது. வஞ்சிப்பாட்டு என பட்டினப்பாலையும், முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படைன்னு அழைக்கப்படுகிறது. பெரும்பாணாற்றுப்படை இவ்வாறும் அழைக்கப்படுகிறதுனா பானாறு என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. கண்ணதாசன் அவர்களின் முதல் திரைப்பட பாடல் என்ன? இதில் அவர்களுடைய இது ஓல்டு புக்கில் நீட்டாக பாடல் வரிகளாக நிறையா கொடுத்துருக்காங்க. கலங்காதிரு மனமே என்பது அவரின் முதல் திரைப்பட பாடலாகும். பெரும்பாணாற்றுப்படையில் குறிப்பிடப்பட்டுள்ள அழுவம் என்பது எதை குறிக்கிறது? இதில் கடியலூர் உடுத்திரங்கண்ணனார் அந்த அழுவம் என்பது எதை குறிக்கிறது? அழுவம் என்பது கடலை குறிப்பதாகும். பின்வரும் எது ஒன்று கவிஞர் முடியரசனின் கவிதை அல்ல? கவிஞர் முடியரசனின் கவிதை ஒன்று கிடையாது, அது என்ன? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. தமிழர் திருநாள் தை முதல் நாளாம், இது அவருடையது. இன்பம் ஒருகரை துன்பம் ஒருகரை அவருடையது. வரம்பில்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும் அவருடையதுதான். வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம், இந்த வரியை கூறியவர் பட்டுக்கோட்டையார். அப்போ ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான ஒன்று. பெரும்பாணாற்று படையின் பாட்டுடை தலைவன் யார்? இதை இயற்றியவர் யார்? பாட்டுடை தலைவன் யாருங்கிறது அடிக்கடி கேட்கப்படும் கேள்வி. பெரும்பாணாற்று படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையனாவார். பின் வருவனவற்றுள் எது ஒன்று நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்பு அல்ல?
அதில் அவருடையது திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், தமிழ்தேன் மலர், இதெல்லாம் அவருடைய கவிதை தொகுப்பு. திங்கள் மலர் என்பது அவருடைய கவிதை தொகுப்பு கிடையாது. அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கி விடுவான் எந்த நூலில் இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது? அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கி விடுவான், இது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. பின்வரும் கூற்றுகளை கவனித்து சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க. காயிதே மில்லத் 1946 முதல் 1952 வரை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். இந்திய அரசியலமைப்பு உருவாக்கும் குழுவின் வரைவு குழுவில் உறுப்பினராக இருந்தார். உருவாக்க குழுவின் வரைவு குழுவில் உறுப்பினராக இருந்தார். இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், ஒன்று மட்டும் சரியான கூற்றாகும். யார் யாரிடம் கூறியது? பலே பாண்டியா, நீ ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை. இது யார் யாரிடம் கூறியது? இது பாரதியார் நாமக்கல் கவிஞரை பாராட்டி கூறிய வரியாகும். மாதவி காவியம் இந்நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன்ல பாருங்க, தமிழொலி அவருடைய நூல்தான் மாதவி காவியம் என்பதாகும். வானம் ஊன்றிய மதலை போல, இதுல மதலை என்ற சொல்லின் பொருள் என்ன? வானம் ஊன்றிய மதலை போல, இந்த மதலை என்ற சொல்லின் பொருள் ஆப்ஷன்ல தூண் என்பதை குறிக்கும். பின் வருவனவற்றுள் எது ஒன்று டி.கே. சிதம்பரநாதரின் சிறப்பு பெயர் அல்ல? கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், குற்றால முனிவர், குருமுனி இப்படியெல்லாம் அழைக்கப்படுகிறார். தமிழ் துறை ஆர்வலர் என்பது அவருடைய சிறப்பு பெயர் கிடையாது. காட்சிக்கு புலியாகி கொடுமை மாலா கவிதைகளை பாய்ச்சபவன் கவிஞனாவான் என்று கூறியவர் யார்? காட்சிக்கு பலியாகி கொடுமை மாலா கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான் என்று கூறியவர் ஆப்ஷன்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அவர்கள். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவர வேர் என்ன?
இதில் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, நெருஞ்சி, சிறுமல்லி, பெருமல்லின்னு நினைக்கிறேன். தூதுவளை என்பது பொருந்தாத மூலிகை தாவர வேராகும். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? சிறுபஞ்ச மூலம் நூலில் பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? ஆப்ஷன்ல பாருங்க, 97 வெண்பாக்கள் உள்ளன. சரியான எண்ணடையை தெரிவு செய்க. புல் இதனுடைய கூட்டு பெயர் என்ன? நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அதை புற்கட்டு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பாரியின் பரம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. இது ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா பரம்பு மலையின் புகழ் ஓங்கியது என்பதுதான் சரியான தொடர். கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிக. தெய்வம் ஒன்று நினைக்கும், நாம் ஒன்று நினைக்க. இது என்ன பழமொழியா சொல்லுவோம்? நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பது சரியான ஒன்று. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர் யார்? இதெல்லாம் தமிழின் தொன்மைக்கு வரும். இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எமினோ என்பவர் ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். இப்போ யூனிட் 7 ரிலேட்டடாக கொஞ்சம் அதிகமாகவே பார்த்துட்டு வரோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.